السلام عليك يا يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. السلام عليك يا يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Denkanikottai யாரப் தர்காவுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் என்னுடைய வலதுபுறம் வந்து ஹஸ்ரத் சையத் தஸ்தகீரோட தர்கா இருந்துச்சு. ஹஸ்ரத் சையத் தஸ்தகீர் ஷா கத்ரி அவருடைய தர்கா இருந்துச்சு, மஜார் இருந்துச்சு. ஸோ நான் எங்கள் வழியில் நிறுத்தினேன். இப்போ மணி வந்து ஒரு ஏழு ஆகுது. ஸோ இந்த வழியில் போகும்போது இந்த தர்கா இருக்கவும் நான் வந்து ஒரு சலாம் கூறிட்டு ஒரு சின்ன துவா ஒரு பண்ணிவிட்டு நான் இப்போ இங்கேருந்து புறப்பட போகிறேன். ஸோ நம்ம இப்போ அடுத்து வந்து Denkanikottai யாரப் தர்காவுக்கு போக போகிறோம். இந்த அவுலியா வந்து ஹசரத் சையத் தஸ்தகீர் ஷா கத்ரி இவருடைய வரலாறோ இவருடைய இவரை பற்றியோ எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க. மற்றும் நான் வந்து இன்னும் டீட்டெயில்ஸை விசாரி வீட்டுக்கு சென்றுட்டு நான் விசாரிக்க பார்க்குறேன். ஸோ இதுதான் வந்து ஹசரத் சையத் தஸ்தகீர் ஷா கத்ரி தர்கா. இது அப்படியே வந்து ஒசூர் தேன்கனிக்கோட்டை ரோடில் உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு தர்கா இருக்கும். நீங்கள் வந்து இப்போது ஒசூர்லேருந்து இப்போ Denkanikottai போகிறீங்கன்னா ஸோ ரோட்டோட மேலேயே இந்த தர்கா இருக்குது. ஒரு ஒரு அழகாக ஒரு மஜார், மேலே எதை போட்டும் வந்து மூடப்படலை. ஸோ கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு விசேஷ பின்கதை இருக்கும். சரி, நம்ம போவோம்.
السلام عليك يا يا رسول لرسول الله محبا في الروضة سجدت روحي وجوار الهادي محمد. السلام عليك يا يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. رسول الله. السلام عليك يا حبيبي.